அன்பான kanni rasi நேயர்களே, உங்களுக்கான ஹேவிளம்பி தமிழ் புத்தாண்டு வருட பலன்களை பார்க்கலாம். அதாவது 14/4/2017 முதல் 13/4/2018 வரைக்கும் உள்ள பலன்கள். மேலும் நட்சத்திரங்கள் இதுக்கு இதெல்லாம் பிறந்தனா உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் வரை. அதே போல் பெயரின் முதல் எழுத்துக்கள் ப, பி, பு, பூ, ஷ, ந, ட, பே, போ உள்ளவர்களுக்கும் இந்த ராசி பலன்கள் பொருந்தும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யும் kanni rasi நேயர்களே, ஹேவிளம்பி வருடம் உங்களுக்கு புதிய திருப்பங்களையும் பொன்னான எதிர்காலத்தையும் வழங்கப் போகிறது. இந்த ஆண்டிலாவது சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டா? சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்பு கிடைக்குமா? மங்கள ஓசை மனையில் கேட்குமா என்ற உங்களின் சிந்தனைகளுக்கு விடை கூறும் விதத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. வரப்போகும் புத்தாண்டு வெள்ளிக்கிழமையில் பிறப்பது யோகம்தான். சுக்கிரனுக்குரிய நாளில் பிறக்கிறது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2, 3, 9க்கு அதிபதி. அவர் உச்சம் பெற்று குருவால் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமில்லாமல் ராசிநாதன் குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். யோகங்களின் சிறப்பான யோகமாக கருதப்படுவது பரிவர்த்தனை யோகமாகும். அதுவும் சப்தஸ்தானத்தில் பரிவர்த்தனை பெறுவதால் கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். மங்கள நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். வீடு கட்டி குடியேறும் வாய்ப்பும் வேண்டிய அளவிற்கு பொருளாதார நிலை உயரும் அமைப்பும் ஒருவருக்கு வாய்க்க வேண்டுமானால் குரு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்க வேண்டும். அந்த அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு உருவாகப் போகிறது. எனவே ஆவணிக்கு மேல் உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த ஆண்டு ராகு கேதுக்களின் மாற்றமும் சனியின் மாற்றமும் நிகழவிருக்கிறது. மாபெரும் கிரகங்களின் மாற்றம் நிகழும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும். ஏற்றங்கள் வரும்பொழுது ஏற்றுக்கொள்ளுங்கள். மாற்றம் வரும்போது சுய ஜாதகத்தின் பலம் நன்றாக இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். குருவின் பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களில் ஆண்டின் தொடக்கத்தில் பதிகிறது. எனவே பார்க்கும் குருவால் உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி திட்டங்களை தீட்டுவீர்கள். அந்த திட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு பொறுப்பு குருவின் கையில் தான் இருக்கிறது. எனவே பிள்ளைகளின் கல்வி நலன் கருதியோ, கடல் தாண்டும் வாய்ப்புகள் கருதியோ, கல்யாணம் செய்வது பற்றியோ சிந்தித்தால் அது நல்ல விதமாக முடியும். பூர்வ புண்ணியத்தின் பலனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் அனைத்தும் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. முன்னோர் சொத்துக்களை முறையாக பங்கீடு செய்து கொள்வீர்கள். அண்ணன் தம்பிகளின் அனுசரிப்பு இதமளிக்கும். பெற்றோர் வழியிலும் உற்றார் உறவினர் வழியிலும் ஏற்பட்ட பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். அரசாங்க பதவிகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு அது கைகூடலாம். அதிகார பதவியில் உள்ளவர்கள் மனதில் இடம் பிடிப்பீர்கள். வாகனம் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டும் நேரம் இது. ராகு கேதுக்களின் ஆதிக்கத்தை பார்க்கும் பொழுது 12இல் சஞ்சரிக்கும் ராகு உங்களின் பயணங்களை அதிகரிக்க வைக்கலாம். வெளிநாட்டு பயணங்கள் மட்டுமின்றி வெளிமாநிலங்களுக்கு பயணங்கள் செல்ல திட்டமிட்டு இருந்தவர்களுக்கு அது கைகூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். பதவி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் வழக்குகள் சாதகமாக முடிந்து மீண்டும் பதவியில் சேரும் யோகம் உருவாகலாம். கேதுவின் பலத்தால் பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். உறவினர்களின் மனக்கசப்புகள் மாறும். வீண் பழிச்சொல் அகலும். சனியின் ஆதிக்கம் மூன்றில் இருப்பது ஒரு வழிக்கு நன்மைதான். சகோதர வர்க்கத்தினரால் சகாயம் கிடைக்கும். செய்யும் தொழிலில் உடன்பிறப்புகளை கூட்டு சேர்த்து கொண்டிருப்பவர்கள் ஆதாயம் காண்பார்கள். இதுவரை தொழிலில் இருந்து விலகிக் கொள்வதற்காக சொன்ன உடன்பிறப்புகள் இப்பொழுது விலக மறுப்பர். வருட தொடக்கத்தில் குருவிற்குரிய பரிகாரங்கள் முறையாக செய்வது நல்லது. வியாழன் விரதமும் திசை மாறிய தென்முக கடவுள் வழிபாடும் உங்களுக்கு நன்மையை வழங்கும். அது மட்டுமில்லாமல் குரு பெயர்ச்சிக்கு முன்னதாகவே உங்களுக்கு அனுகூலமான நாளில் குருவிற்குரிய பரிகாரங்களை ராகு கேது பெயர்ச்சிக்கு முன் நாள் சர்ப்ப கிரக பரிகாரங்களையும் மேற்கொள்வது நல்லது. உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி காலம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு 27/7/2017 அன்று ராகு கேதுக்களின் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் 5ஆம் இடத்தில் கேதுவும் மாற்றம் பெறுகிறார்கள். இந்த மாற்றத்தின் விளைவால் மகத்தான பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இரவு பகலாக பாடுபட்டதற்கேற்ப பலன் கிடைக்கவில்லையே, எதுவும் சேர்க்க முடியவில்லையே, சேமிக்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்கள் இப்பொழுது மகிழ்ச்சி காணப்போகிறார்கள். லாபஸ்தான ராகுவால் லாபம் அதிகரிக்கும், சேமிப்பு உயரும், செய்யும் தொழிலில் எதுவாக இருந்தாலும் சிறப்பான பலன் கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே உயர்வுகள் கிடைக்கும். பணி நிரந்தரம் பற்றிய தகவல் வந்து சேரும். இருக்கும் கம்பெனியில் இருந்து உங்களை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்கலாம். பட்டப்படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது சம்பாதிக்கும் அமைப்பு வந்துவிட்டது. இதுவரை எத்தனையோ முறையோ நேர்முக தேர்விற்கு சென்று நிராகரிக்கப்பட்ட உங்களுக்கு திடீர் அழைப்புகள் வந்து திக்குமுக்காட வைக்கும். 5ஆம் இடத்தில் கேது சஞ்சரிக்கப் போவதால் புத்திரஸ்தானம் எனப்படும் இடம் புனிதமடைகிறது. எனவே துள்ளி விளையாடும் பிள்ளை செல்வங்கள் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு புத்திர பேறு உருவாவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் ஏராளமாக இருந்தும் அதை அனுபவிக்க முடியவில்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல தகவல் வந்து சேரப்போகிறது. பல வருடங்களாக பஞ்சாயத்துக்கள் வைத்து முடிவடையாத பிரச்சனைகள் இப்பொழுது முடிவடையும் சூழ்நிலை உருவாகும். பூர்வீக சொத்துக்களை விட்டுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்கலாமா என்று ஒரு சிலர் சிந்திப்பர். வாங்கும் சொத்துக்களில் விலங்குகள் இருக்கிறதா என்று பார்த்து வாங்குவது நல்லது. வருமான பற்றாக்குறை அகலும். பிள்ளைகளின் போக்கில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அவர்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. இதுபோன்ற காலங்களில் உள்ளூரில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று சனிக்கிழமை தோறும் விநாயகப் பெருமானை துர்க்கையும் வழிபட்டு வாருங்கள். குருபெயர்ச்சி காலம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கலாம். புத்தாண்டில் ஆவணி மாதம் 17ஆம் நாள் 2/9/2017 அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. உங்கள் ராசியிலேயே சஞ்சரித்து வந்த குரு இப்பொழுது இரண்டாம் இடமான ஸ்தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே தனவரவு தாராளமாக வந்து சேரும். பணம் புழக்கம் அதிகரிக்கும். பாராட்டும் புகழும் கூடும். மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட அச்சுறுத்தல் அகலும். சுய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி உண்டு. துணிந்து முடிவெடுத்து சில காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். குடும்பத்தினர் உங்களை குணமறிந்து நடந்து கொள்வார்கள். நாணய பாதிப்புகள் அகலும். மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக விளங்குவீர்கள். இரண்டிலே குருநாதன் என்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி கூடும்.
திரண்டதோர் செல்வம் சேரும், தேனான வாழ்வை காண்பீர், உறவினர் பகைதான் மாறும், உற்சாகம் உள்ளம் சேரும், வருந்திடும் நோயும் தீரும், வரலாற்றில் பெயரும் சேரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு புகழ் கீர்த்தி தரும் விதத்திலேயே அமைகிறது. வருங்காலத்தை வளமாக்கிக் கொள்ள வாய்ப்புகள் கைகூடும், திறமை பளிச்சிடும், திடீர் வரவுகளும் உண்டு. திட்டமிட்டபடி வரவுகளும் வந்து சேரும். தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் மேலோங்கும். குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் பிறக்கும். குருவின் பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்களில் பதிவதால் உத்தியோக முன்னேற்றம் கூடுதலாக இருக்கும். அரசு பணிகளில் உள்ளவர்களுக்கு அதிக வளர்ச்சி ஏற்படும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். அதற்கு ஏற்ற விதத்தில் சம்பள உயர்வும் கிடைக்கும் நேரம் இது. குருவிற்குரிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. அடுத்தது சனி பெயர்ச்சி காலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஆண்டு மார்கழி மாதம் 4ஆம் தேதி, அதாவது 19/12/2017 அன்று சனி பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் சென்று அர்த்தாஷ்டம சனியாக மாறி சஞ்சரிக்கப் போகிறார். சுகஸ்தான சனி சுகக்கேடுகளை கொடுக்கும் என்பார்கள். அதன்படி ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். அடுத்தடுத்த தடைகள் வந்து கொண்டே இருக்கும். கூடைப்பந்து விளையாட்டில் பந்துகளை எறிவது போல உத்தியோகத்தில் அங்கும் இங்குமாக மாறிக்கொண்டிருப்பீர்கள். ஆரோக்கிய தொல்லை ஏற்படும் பொழுதே மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. நண்பர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க இயலாது. தொழில் பங்குதாரர்கள் வரும் லாபத்தொகையை கட்ட மறுப்பர். பிரச்சனைகளை சுமூகமாக முடித்துக் கொள்வது நல்லது. இது போன்ற காலத்தில் ஆதி அந்த பிரபையும் ஆனைமுக பெருமானையும் வழிபாடு செய்து வாருங்கள். செல்வம் வளம் பெருக்கும் வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. நாமக்கல் அனுமன் வழிபாடு சேமிப்பையும் செல்வாக்கையும் உயர்த்தும். பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் பார்த்தீங்கன்னா, kanni rasi யில் பிறந்த பெண்களுக்கு கவலைகள் தீரும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அனுசரித்து சென்ற ஆதாயத்தை பெறுவீர்கள். தங்கம் வெள்ளி தடையின்றி வரும் வாய்ப்பு உண்டு. அங்கங்களில் ஏற்படும் குறைபாடுகளை சரி செய்ய மருத்துவ ஆலோசனைகளை பெற்று வருவது நல்லது. மாலை சூடும் வாய்ப்பு உருவாகும். பெற்றோர் வழியில் பிரியம் கூடும். பிள்ளைகளின் முன்னேற்றம் பெருமைப்படத்தக்க விதத்தில் அமையும். பொருளாதாரத்தில் தன்னிறைவு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் அகலும். சமாதான கொடி பறக்கும். குலதெய்வ வழிபாடும் குரு பிரீதியும் சர்ப்ப தெய்வ வழிபாடும் சந்தோஷத்தை நிலைக்க வைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்க. மேலும் எங்கள் சேனலை தொடர விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.